ராஜபக்சர்களை நிச்சயம் சிறையில் அடைப்போம். மோடியின் பாரிய திட்டம் பாகிஸ்தான் சீனாவுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. வெளிநாடு ஒன்றில் 5 ஆண்டுகள் தற்காலிக வதிவிட விசாவை பெற இலங்கையர்களுக்கு வாய்ப்பு. அனுரவுடன் இணையும் இலங்கை தமிழரசு கட்சி அம்பலமான உண்மை. CVK Douglas சந்திப்பு, கட்சிக்குள் போர்க்கொடி. தலைவரின் ஆயுதங்களை நாட்டுக்குள் இறக்கிய அநுர, அர்ஜுனாவால் வெடித்த சர்ச்சை. ராஜபக்சர்களை நிச்சயம் சிறையில் அடைப்போம் என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்களில் ஒருவரான சுனில் ஹந்துநெத்தி இந்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்கள் ரணில் விக்ரமசிங்க போன்றவரை சிறையில் அடைப்போம் என்பதை தெளிவாக கூறுகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். சீனி வரி மோசடியின் போது தாமே இந்த முறைப்பாட்டை மேற்கொண்டதாக தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை கைவிட மாட்டோம் எனவும் வழக்கை முன்னெடுத்து செல்வோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெள்ளைப்பூடு மோசடி, சதோச நிறுவனம் அரிசி இறக்குமதி செய்து அதில் பூச்சி காணப்படுவதாக கூறி பியர் உற்பத்தி நிறுவனத்திற்கு விற்பனை செய்ததாக தெரிவித்துள்ளார். பசுமாடுகள் இறக்குமதியில் டொலர் கணக்கில் மோசடி செய்யப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். ஆயுர்வேத திணைக்களத்தின் அரசு ஊழியர்கள் முன்னாள் அமைச்சர் ராஜிதவின் வீட்டில் பணியாற்றினர் என அவர் மேலும் குற்றம் சாட்டியுள்ளார். ராஜபக்சர்கள் ரணில் போன்றவர்கள் கைது செய்யப்படுவார்கள், நீதியமைச்சர் கூற வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் மோடியின் அரசாங்கம் தமது விமான பாதுகாப்பு திறனை அதிகரிக்க ரஷ்யாவிலிருந்து கண்டெய்னர் SOTH radar அமைப்பை பெறும் திட்டத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த ரேடார் சுமார் 3000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விமானங்களை கண்டறியும் திறன் கொண்டது என கூறப்படுகின்றது. எனவே சீனாவின் J-20 மற்றும் பாகிஸ்தானுக்காக சீனா உருவாக்கும் J-35A ஸ்டேடர் யுத்த விமானங்களை கூட இந்தியா முன்கூட்டியே கண்டறிந்து எதிர்வையும் திட்டங்களையும் உருவாக்க முடியும். மேலும் அந்த கண்டெய்னர் எஸ் ரேடார் ரஷ்யாவின் RTA system நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டு 29P6 எனப்படும் அதிநவீன ரேடார் அமைப்பாகும். இது ஓவர் the horizon தொழில்நுட்பத்தை கொண்டது. இது நிலத்தின் வளைவுகளை மீறி ரேடியோ அலைகளை அனுப்பி மிக நீண்ட தூரங்களில் உள்ள இலக்குகளை சரியாக கண்காணிக்கின்றது. இதன் மூலம் 5000 இலக்குகளை ஒரே நேரத்தில் கண்காணிக்கலாம். ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை கூட கண்டறியும் திறன் கொண்டது. F-35 போன்ற நவீன ஸ்டேத் விமானங்களையும் கண்டறிய முடியும். இந்தியாவின் நிலையான சர்வதேச எல்லைக்குள்ளேயே இந்த ரேடாரை அமைத்தால் கூட சீனாவையும் பாகிஸ்தானையும் முழுமையாக கண்காணிக்க முடியும். மேலும் எதிர் நாடுகள் இதனை தாக்க முயன்றால் கூட இந்தியாவுக்கு பதிலடி அளிக்க போதுமான நேரம் கிடைக்கும். அத்துடன் பாதுகாப்பு வல்லுநர்கள் இந்த நடவடிக்கை இந்தியாவை விமான பாதுகாப்பு வலயத்தில் முக்கிய முன்னேற்றத்துக்கு இட்டுச் செல்லும் என தெரிவித்துள்ளனர். பிலிப்பைன்ஸ் நாட்டவர்களை திருமணம் செய்யும் இலங்கையர்களுக்கு 5 ஆண்டு தற்காலிக வதிவிட விசாக்கள் வழங்கும் நடவடிக்கையை பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. பிலிப்பைன்ஸில் வசிக்கும் இலங்கையர்களில் மிக அழுத்தமான கவலைகளில் ஒன்றான விசா நெருக்கடியை நிவர்த்தி செய்வதாக மணிலாவில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. முன்னர் தற்காலிக வதிவிட விசாக்கள் 2 ஆண்டுகளுக்கு மட்டுமே வழங்கப்பட்டன. மேலும் அடிக்கடி புதுப்பித்தல் தேவைப்பட்டன. இந்த செயல்முறை பெரும்பாலும் கடவுச்சீட்டுகளை நீண்ட காலம் வைத்திருக்க வழிவகுத்தது. குறிப்பாக வணிகம் மற்றும் பிற அவசர விடயங்களுக்காக பயணிக்க வேண்டிய நபர்களுக்கு இது குறிப்பிடத்தக்க சிரமங்களை ஏற்படுத்தியுள்ளது. பல ஆண்டுகளாக தற்காலிக வதிவிட விசாக்கள் செல்லுபடியாகும் காலத்தை நீடிக்க வேண்டும் என்று பிலிப்பைன்ஸ் வாழ் இலங்கையர்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இலங்கையர்களின் கவலைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக பிலிப்பைன்ஸுக்கான வெளிநாட்டு தூதுவராக சனாகா தல்பஹவா பதவியேற்றதுடன் தனது பதவிக்காலத்தில் இந்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்குவதாக உறுதியளித்திருந்தார். தொடர்ச்சியான முயற்சிகளின் காரணமாக பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் தற்காலிக வதிவிட விசாக்களுக்கு செல்லுபடியாகும் காலத்தை 2 ஆண்டுகளில் இருந்து 5 ஆண்டுகளுக்கு நீடித்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியானது உள்ளூராட்சி சபையில் ஆட்சி அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியிடம் ஆதரவு கோரிய விடயம் அம்பலமாகியுள்ளது. மானிப்பாய் பிரதேச சபையின் ஆட்சி அமைப்பதற்காக இவ்வாறு ஆதரவு கோரியமை வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினரான ஜெகதீசன் மானிப்பாய் பிரதேச சபையின் NPP உறுப்பினர் ஒருவரிடம் இவ்வாறு ஆதரவு கோரியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் கட்சியின் உயர்மட்ட குழுவின் தீர்மானத்துக்கு அமையவே ஆதரவு வழங்குவதா இல்லையா என முடிவெடுக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர் ஜெகதீசனுக்கு கூறியதாக அறிய முடிகின்றது. மேலும் இலங்கை தமிழரசு கட்சியானது பதவிக்காக எந்த அளவுக்கும் செல்வதற்கு தயாராகிய விடயம் தற்போது புலப்படுவதாக அரசியல் தரப்புகளில் தெரிவிக்கப்படுகின்றது. டக்ளஸ் சிவஞானம் சந்திப்பை வன்மையாக கண்டிப்பதாக மட்டக்களப்பு மாவட்ட சபையின் முன்னாள் மேயர் தியாகராஜா சரவணபவன் தெரிவித்துள்ளார். தனது முகநூல் பக்கத்தில் இட்டுள்ள பதிவொன்றிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில் மேலும் கூறியதாவது: இலங்கை தமிழரசு கட்சி எந்த சந்தர்ப்பத்திலும் எமது தமிழ் தேசிய கொள்கைக்கு விரோதமாக செயற்பட முடியாது. தமிழ் தேசிய தலைவரின் கொள்கைக்கு எதிராக ஒருபோதும் நாம் செயற்பட போவதில்லை. இது திண்ணம். கட்சியின் உயர்மட்ட குழுவின் அனுமதி இல்லாமல் தனிப்பட்ட முடிவுகள் எதையும் நாம் ஏற்கவும் முடியாது, அனுமதிக்கவும் முடியாது. டக்ளஸ் மற்றும் சிவஞானத்தின் சந்திப்பிற்கு கட்சி பொறுப்பேற்க முடியாது என்பதுடன் அதனை எனது தனிப்பட்ட முடிவின் அடிப்படையில் வன்மையாக எதிர்ப்பினையும் தெரிவிக்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். 2009ஆம் ஆண்டு விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் தாய்லாந்திலிருந்து கொண்டு வருவதற்கு தயாராக வைத்திருந்த ஆயுதங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது கொள்கலன் மூலமாக நாட்டுக்கு கொண்டு வந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜெர்மனியில் உள்ள தனது புலம்பெயர்ந்த மக்களும் மிகுதியான ஆயுதங்கள் அனைத்தையும் குறித்த கொள்கலன்கள் மூலமாக அண்மையில் கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்ததாக கூறியுள்ளார். அதன்போது அவர் மேலும் தெரிவித்ததாவது, சில மாதங்களுக்கு முன்பாக 323 கொள்கலன்கள் வெளியே சென்றதாக ஒரு செய்தி வெளியானது. இப்பொழுது இதை சொன்னால் என் மீது துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு வாய்ப்புண்டு. எனக்கு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. இருந்தாலும் இதை சொல்லியே ஆக வேண்டும். தேர்தலுக்கு முன்னதாக எமது ஜனாதிபதி ஜெர்மனிக்கு சென்றார். புலம்பெயர்ந்தோரை சந்தித்தார். அப்போது இந்த நாட்டில் செய்ய முடியாத பல காரியங்களை செய்வதாக உறுதியளித்தார். தாய்லாந்தில் இருந்து கொள்கலன்களில் பிரபாகரனுடைய பொருட்கள் தான் இருந்தது. அதை நான் உறுதியாகவும் பயப்படாமலும் சொல்கின்றேன். இதன் பின்னர் எனக்கு மரண அச்சுறுத்தல் வரலாம், ஆனால் எனக்கு பயமில்லை. 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் பிரபாகரன் கொண்டு வரவிருந்த பொருட்கள் தாய்லாந்தில் மிச்சமாக 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் பிரபாகரன் கொண்டு வர இருந்த பொருட்கள் தாய்லாந்தில் மிச்சமிருந்த நிலையில் அந்த 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் பிரபாகரன் கொண்டு வர இருந்த பொருட்கள் தாய்லாந்தில் மிச்சமிருந்த நிலையில் அந்த பொருட்களை குமரன் பத்மநாதன் எனப்படும் KP மூலமாக இலங்கைக்கு கொண்டு வந்துள்ளார். இப்படித்தான் மக்கள் பேசிக் கொள்கின்றார்கள். ஜெர்மனியில் உள்ள புலம்பெயர் குழுவினர் எனக்கு தொடர்பு கொண்டு இந்த விடயம் பற்றி கூறினார்கள். இறுதியாக எஞ்சிய ஆயுதங்கள் அந்த கொள்கலன்களில் தான் கொண்டு வந்துள்ளன. ஆனால் என்னால் இதை நிரூபிக்க முடியாது. ஆனால் நான் பொறுப்புடன் தான் சொல்கின்றேன். அந்த 323 கொள்கலன்களிலும் எங்கள் பிரபாகரனுடைய ஆயுதங்களை இருந்துள்ளது. இதை நான் பொறுப்புடன் கூறுகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார்.